ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போனோம். அதோட இரண்டாவது பகுதி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு ஜாமான் தண்ணியெல்லாம் எடுக்க போகும்போது அந்த அக்கா சொன்னாங்க, சாப்பிடுங்க டிஃபன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிற ஆர்வம், கோயிலுக்குள்ளே போனோம், சாமியை கும்பிட்டோம், பொங்கல் வைக்கிற ஆர்வத்தில் எல்லாத்தையும் எடுத்து கிளம்பிட்டோம். இது போக நாங்கள் வீட்டில் இருந்து டிஃபனும் கொண்டு போயிருந்தோம். சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் கொண்டு போயிருந்தோம். அதையும் மறந்தாச்சு. வேகமாக நாங்கள் பொங்கல் வைக்க கிளம்புனோம். அப்புறம் அங்கே உள்ளவங்க தான் சாப்பிட்டுட்டு ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு போய் பொங்கல், உளுந்த வடை, சாம்பார், கேசரி இது நாலும் காலை டிஃபன் வச்சுருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மாமாவை தான் மொத மொத பற்ற வைக்க சொன்னேன். ஏன்னா தலை இருக்கும்போது வாலாடக்கூடாது. <laughs> அதனால் அவரை தான் நான் வந்து சாமியை கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு மாமா தான் செஞ்சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கும் பொங்கும் பொங்குன்னு நாங்களும் நின்றுக்கிட்டே இருந்தோம். பொங்குற பாடு இல்லை, ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன் அப்படின்னா காற்றுங்க பாருங்கள், அனல் வந்து உள்ளேயே எரியலை, ஃபுல்லாக வெளியே தான் போகுது. அனல் பத்தலை, பயங்கரமான காற்று. அதிகமான விறகும் வைக்க முடியலை. ஏன்னா பக்கத்தில் வந்து விறகு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் ரொம்ப நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பொங்கிருச்சு. அக்காவுக்கு ஆல்ரெடி குழவை போட தெரியும். உடனே குழவை போட்டு முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டு அரிசியும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து, ஏன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு அடுப்பு அமர்ந்துடும். தண்ணியை ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க அரிசி போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் வந்து என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பானையில் வந்து அரை கிலோ அரிசி தான் வேகும் போல். நான் கொண்டு போனது 1 கிலோ அரிசி. பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நானும் பாசிப்பருப்பு வந்து 1/4 கிலோ போட்டேன், 1 கிலோ பச்சரிசி பார்த்தா ஃபுல்லாக போட்டாச்சு. அதில் போட்டால் அது பொங்கி வேகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப டிமாண்ட் ஆகிப்போச்சு, ரொம்ப அரிசி அதிகமாகி போச்சு. உடனே என்ன பண்ணேன், எடுத்துட்டேன் அரிசியை ஃபுல்லாக. அந்த பானைக்கு எவ்வளோ வேகமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மிச்சத்தை ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு அங்கே ஒரு பொங்கப்பானை கோயிலில் வாங்கி, நல்ல வேளைக்கு அரிசி வேகும்போதே நான் அதை சுதாரித்து அள்ளிட்டேன். வெல்லம்லாம் போடவே இல்லை.
அப்புறம் கோயிலில் ஒரு பொங்கப்பானை கொடுத்தாங்க. அது வந்து 1 கிலோ பானை. அதில் வந்து தாராளமாக 1 கிலோ வேக வைக்கலாம். அந்த பானை கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பொங்கல் வைக்க போய் 2 பொங்கல் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த டென்ஷன்லேயே வந்து நாங்கள் அந்த பொங்கல் பானை ரெடியானதை வீடியோ எடுக்கவும் இல்லை, ஃபோட்டோவும் எடுக்கவே இல்லை. ஆர்வத்தில் அப்படியே சாமி கும்பிட கிளம்பிட்டோம். உடனே ஒரு பொங்கலை பூசாரிகிட்ட கொடுத்துட்டு ஒரு பொங்கலை வந்து பந்திக்கு வைக்கிறதுக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து மக்களுக்கு அன்னதானத்தோட பொங்கலை வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி வேகமாக எல்லோரும் சாப்பிட்டு போயிடுவாங்கள்ல அப்படின்னு சொல்லி மாமாவை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு அவர் சொன்ன மாதிரியே தெரில, நின்றுக்கிட்டே இருந்தார். இருமா இருமான்னுக்கிட்டே இருந்தார். கடைசியில் நான் தான் போய் பூசாரிகிட்ட பொங்கல் வந்து இதில் வைக்கணும், சாப்பாட்டில் இலையில வைக்கணும்னு சொல்லிட்டு இதையும் உள்ளே வைங்க அப்படின்ட்டு பொங்கப்பானையை உள்ளே வச்சு சாமியை கும்பிட்டு கொடுங்க அப்படின்ட்டு உடனே கொண்டாங்கம்மா கொண்டாங்கம்மான்னு வாங்கி உள்ளே வச்சாங்க. வச்சு அர்ச்சனை எல்லாம் கொடுத்தாச்சு. தேங்காய் பழம் தேங்காய் உடச்சி சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்தா அதுக்கப்புறமா சாப்பாடு சாமியை கும்பிட்டு மதிய சாப்பாடு முடிச்சிட்டோம். மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி கூட்டு, சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், மோர் எல்லாம் சூப்பராக தடபுடல் தான் கழுதையில். மதியான சாப்பாடு பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி வெண்பொங்கல் சாப்பிட்டோம். பொங்கலை வச்சு முடிச்சுட்டு சாப்பாடே சாப்பிட்டாச்சு. ஆக மொத்தம் நாங்கள் கொண்டு போன சப்பாத்தி அப்படியே இருந்துச்சு. பாருங்கள் எங்களுடைய அம்மனை பாருங்கள், நல்லா தரிசனம் பண்ணுங்கள். பெத்தாக்கம்மன் அம்மனுக்கு உருவம் கிடையாது. நல்லா சாமியை கும்பிட்டுக்கங்க. சக்தி வாய்ந்தவ, ஒரு சொல் நாயகி. இப்படி எத்தனையோ பேர்கள் இருக்குது எங்கள் ஆத்தாளுக்கு. எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். இது தூரத்துலேருந்து எடுத்தேன். கருவறை வந்து இருட்டாகவே தெரிஞ்சதா பக்கத்தில் போய் எடுத்தால் திட்டுவாங்களோன்ட்டு நான் பக்கத்தில் போயெல்லாம் எடுக்கலை. அடுத்தது எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான் தாத்தா சமாதி. தாத்தா இவங்க 5 பேர் அண்ணன் தம்பி முன்னோர்கள், பெத்தாக்கம்மனோட உடன்பிறப்புகள். இவங்களுடைய கிளைகள் தான் நாங்கள் எல்லாருமே. 5 தாத்தாவோட வாரிசுகள் அனைவரும். எத்தனையோ தலைமுறைகள் வந்திருக்கோம். அது பெரியவங்க இருந்தால் சொல்லலாம். எங்கள் வீட்டில் பெரியவங்க மாமியாரும் கிடையாது, மாமனாரும் கிடையாது. நல்லது கெட்டதை எடுத்து சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது எங்களுக்கு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சாமியை கும்பிட்டு வந்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்குழி. இது வந்து தாத்தா சமாதி நல்லா சுற்றிட்டு சூப்பராக இருக்கும். அங்கேயும் எல்லாமே மஞ்சள் குங்குமம் தேங்காய் உடச்சி வச்சோம், வாழைப்பழம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி. பயங்கர காற்று ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பக்கமுமே. என்ன பண்ணால் சாம்பிராணியெல்லாம் உள்ளே வச்சு, விளக்கு உள்ளே இருக்கும், அதில் வச்சு பற்ற வச்சு விட்டோம். அப்படியே வச்சு அங்கன சாமியை கும்பிட்டு அங்கன ஒரு ரீல்ஸையும் போட்டுட்டு அப்படியே வந்தால் குறுக்கு வழி இருக்குது பூக்குழிக்கு போகிறதுக்கு. அது போகிற வழியில் பார்த்திங்கன்னா வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு சூப்பராக இருக்கும் எல்லா இடமுமே. அடுத்தது பூக்குழி வந்தாச்சு. அம்மனுடைய மூலஸ்தானமே இங்கே இதுதான். இது வந்து சீப்பாலக்கோட்டையில் இருக்காங்க அம்மன். இங்கே இருந்து தான் உள்ள ஊருக்குள்ளே வந்து கோயில் கட்டி வச்சுருக்காங்க. இதுதான் அம்மன் உருவான இடம். அம்மன் உருவான இடமே இதுதான். நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. இதுதான் மூலஸ்தானம். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அரை மணி நேரம் ஆகும் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு, அவ்வளோதான். அப்படியே கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு நேராக எங்கே விட்ட வண்டியன்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டி கிளம்பியாச்சு. வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலுக்கு போகலாமான்னாரு மாம்சு. சரி ரைட்டு, டயம் இருக்குல்ல அப்படின்ட்டு அம்மனை கும்பிடுவோன்னு வந்தாச்சு. பாருங்கள், அம்மனை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. கௌமாரி அம்மன் வீரபாண்டியில் இருக்காங்க. அங்கேயும் போய் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு மஞ்சள் குங்குமம் செவ்வரளி பூ வாங்கிட்டு அப்படியே உள்ளே போய் ஆத்தாளை பார்த்து சாமியை கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பி வர்ற வழியில் பார்த்திங்கன்னா டயர்டாகி போச்சு, ரொம்ப டயர்டு. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து தண்ணி, இங்கே பாருங்க, தண்ணியை பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. வீரபாண்டியில் சாமியை கும்பிட்டு வர்ற வழியில் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு இந்த இடம், லொக்கேஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. தண்ணி அடித்து போகுது பாருங்கள். சாமியை கும்பிட்டு வந்தாச்சா, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. முன்னக்கூடின்னா நம்ம அந்த கோயிலுக்கு மட்டும் போகிறோம் அப்படின்னா இங்கே குளிச்சுட்டு நம்ம போகலாம். இது வந்து நாங்கள் சாமி பார்த்துட்டு வந்துட்டோமா, அதனால் வந்து குளிக்கக்கூடாது. அப்படியே நாங்கள் ஆத்தா வைகை அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை அந்த ஏரியாவில். அப்படியே நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்துகிட்ருக்க வழியில் வாலாந்தூர்ன்ற இடத்துல வண்டியை நிப்பாட்டி ரெஸ்ட்டை போட்டோம். அங்கே கிளம்புனவங்க தான் வண்டி எங்கேயுமே நிப்பாட்டலை. 45 கிலோமீட்டர் ஓட்டியாச்சுப்பா, டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மாம்சு வண்டியை நிப்பாட்டினார். நிப்பாட்டின இடம் பார்த்திங்கன்னா அங்காளீஸ்வரி கோயில், அதான் அந்த கோபுரம். டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போகலை. அப்படியே வந்து வெளியே நின்று கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்படியே அங்கனே ஒரு 2 ரீல்ஸ் எடுத்தோம். ரீல்ஸ் எடுத்து போட்டோம்.
ஆமாம் பாருங்க, உள்ளே கூட்டிகிட்டு போகல, டைம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல ஒரு ரெண்டு ரீல்ஸை போட்டுட்டு அவ்வளோ நேரம் நின்று ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும். அங்கனக்குள்ளே நின்று நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, இது வந்து செக்கானத்துக்கு முன்னாடி அந்த ஊர் வாலாந்தூர்ன்ற ஊர். அடுத்து நாங்கள் செக்கானம் போய் அங்கே போய் டீயை குடிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சு டீயும். நான் வந்து தட்டு வடை சாப்பிட்டேன், மாமா வடை சாப்பிட்டாரு. பிள்ளைகளுக்கு நேந்திரப்பழ சிப்ஸு எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அப்படியே முடிந்தது.